வணக்கமில்லை. கர்நாடக மாநிலம் ராய்ச்சூர் மாவட்டம் மஸ்கி தாலுகா அங்குஷத்தொட்டி கிராமத்தை சேர்ந்தவர் தான் சோமநாத். இவருடைய மனைவிதான் விஜயலட்சுமி. இவங்களுக்கு கடந்த எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடந்தது. இந்த தம்பதிகளுக்கு தற்போது ஒரு மகனும் இருக்கான். இந்த நிலையில தான் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு சோமநாத் இறந்துட்டாரு. இதனால அவருடைய மனைவியான விஜயலட்சுமி தன்னுடைய மகனை கூட்டிட்டு யாரோடோனா கிராமத்தில் போயிட்டு குடியேறி அங்கு தினமும் கூலி வேலைக்கு போயிட்டு பிழைப்பு நடத்தி தன்னுடைய மகனை வந்து வளர்த்துட்டு வந்தாங்க. இவங்க எரோடோனா கிராமத்துக்கு போன பிறகு அவங்களுடைய உறவினரான தேவப்பா வயது இருபத்தி ரெண்டு நபருடன் விஜயலட்சுமிக்கு பழக்கம் ஏற்பட்டிருக்கு. தேவப்பாவுக்கு விஜயலட்சுமி வந்து அத்தை முறை ஆகும். இதனால அவங்க அடிக்கடி அவருடைய வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டு வந்திருக்காரு. ஒரு கட்டத்தில் இருவருமே ஒன்றாகவே கட்டிட வேலைக்கும் போயிட்டு வந்திருக்காங்க. இப்படி அடிக்கடி ரெண்டு பேருமே ஒன்றாக இருந்ததால இரண்டு பேருக்கும் இடையே ஏற்பட்ட இந்த பழக்கமானது நாளடைவில் கள்ள தொடர்பாக மாறியிருக்கு. இதன் காரணமாக தேவப்பாவும் விஜயலட்சுமியும் அடிக்கடி தங்களுடைய வீட்டில் தனிமையில் உல்லாசமாக இருந்துட்டு வந்திருக்காங்க. இவங்களுடைய இந்த கள்ள தொடர்பு விவகாரம் விஜயலட்சுமியுடைய அண்ணனான சவுட்டப்பாவுக்கு தெரிய வந்திருக்கு. இதனால அவர் விஜயலட்சுமியையும் தேவப்பாவையும் கூப்பிட்டு கண்டிச்சிருக்காரு. நீ உனக்கு அத்தை முறையாகவும் நீ இவ்வளோ இவகிட்ட போய் இந்த மாதிரியான தகாத உறவுல வச்சிருக்கிய அப்படின்னு சொல்லி தன்னுடைய மருமகனையும் கண்டிச்சிருக்காரு. இதனால விஜயலட்சுமி தேவப்பாவுடன் பேசுவதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்திட்டு வந்திருக்காங்க. பழகுவதையும் நிறுத்திட்டு வந்திருக்காங்க. அவரோட உல்லாசமாக இருக்கிறத அடியோடு நிறுத்திட்டாங்க. ஆனால் தேவப்பாவால் அதை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. தேவப்பாவும் பல முறை வந்து உல்லாசத்துக்கு விஜயலட்சுமி அழைச்சிட்டே வந்திருக்காரு. அவங்க தொடர்ந்து முடியவே முடியாது அப்படின்னு சொல்லி மறுத்துக்கிட்டே வந்திருக்காங்க. இது தேவப்பாவுக்கு கடுமையான ஆத்திரத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. அதனால் அவரை வந்து கொலை செய்யணும், தன்னோட தன்னுடைய ஆசைக்கு அவ இணங்கலைன்னா அவளை கொன்றணும் அப்படிங்கிற மாதிரி அவரும் வந்து திட்டம் போட்டிருக்காரு. இதனால் கடந்த சில தினங்களுக்கு முன்பு விஜயலட்சுமி லிங்குசுகர் அருகே இருக்கக்கூடிய முதாகல் கிராமத்தில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு போயிருக்காங்க. இதை எப்படியோ தெரிஞ்சுக்கிட்ட தேவப்பா அங்கு போயிட்டு விஜயலட்சுமியுடன் பேசவும் முயற்சி செஞ்சிருக்காங்க. அப்போ வந்து தேவப்பாவை வந்து தவிர்த்துக்கிட்டு விஜயலட்சுமி அங்கிருந்து போக முயற்சி பண்ணியிருக்காங்க. அப்போ தேவப்பா வந்து தன்னுடைய அத்தையான விஜயலட்சுமி கிட்ட, நானும் உங்ககிட்ட எத்தனையோ முறை கேட்டு பார்த்துட்டேன், நான் உங்களோட இருந்ததுனால மறக்க முடியல, கடைசியாக ஒரே ஒரு முறை மட்டும் நம்ம வந்து உல்லாசமாக இருக்கலாம், அதன் பிறகு நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க, நான் என் வேலையை பார்த்துட்டு போகிறேன், இதுக்கப்புறம் நான் உங்களை வந்து எந்த விதமான தொந்தரவும் செய்ய மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவன் வந்து தன்னுடைய அத்தையான விஜயலட்சுமி கிட்ட சொல்லியிருக்கான். அத்தையும் சரி, நம்ம கடைசியாக ஒரு முறை இவனுடைய ஆசையை நம்ம நிறைவேற்றிடலாம், அப்புறம் இவன் நம்மளை எதுவுமே தொந்தரவு செய்ய மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருந்த ஒரு மறைவான பகுதிக்கு போயிட்டு ரெண்டு பேருமே வந்து உல்லாசமாக இருந்திருக்காங்க. அப்போ உச உல்லாசமாக இருந்த பிறகு மறுபடியும் தேவப்பா என்ன சொல்லியிருக்கான்னா, அத்தை உங்களை சந்திக்காமல உங்களை பார்க்காம உங்களோட பழகாமல் என்னால் இருக்கவே முடியல, எனக்கு பைத்தியம் பிடிச்சிடும் போல தெரியுது, ப்ளீஸ் என் மறுபடியும் நம்ம ரெண்டு பேரும் எப்பவும் ஒரே மாதிரி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி கெஞ்சிருக்கான். அப்போ திரும்பவும் விஜயலட்சுமி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முடியவே முடியாது, உன் புத்தியை நீ காட்டிட்ட பத்தியா, நான் இவ்வளோ நாளாக வந்து உங்கள்கிட்ட நான் உங்கள்கிட்ட நீ கூப்பிட்டாலும் வராமல் இருந்தேன், ஆனால் இப்போ நான் வந்த உடனே மறுபடியும் நீ வந்து அந்த விஷயத்தை நீ தொடரலான்னு பார்க்குறியா? முடியவே முடியாது. என் அண்ணனுக்கு தெரிஞ்சால் அவன் என்னை வந்து கொன்னையை போட்டுருவான். இனி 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 நம்ம வந்து பேச வேண்டாம், பழக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயலட்சுமி அங்கேருந்து கிளம்ப வந்து முயற்சி செஞ்சுருக்காங்க. அப்போது அப்போது தேவபாவுக்கு வந்து ஆத்திரம் ஏற்பட்டு அங்கே கடந்த கல்லை எடுத்து விஜயலட்சுமி வந்து அடிச்சிருக்காரு. அவ மேலே வந்து தாக்கியிருக்காரு. அவங்க க கல்லால் அடிபட்டவர் கீழே விழுந்ததுமே அவங்க அணிந்திருந்த அந்த சேலையை எடுத்து விஜயலட்சுமியுடைய கழுத்தை வந்து இறுக்கியிருக்காரு. இதில் அவங்க வந்து மூச்சு திணறி சம்பவ இடத்திலேயே துடி துடித்து இறந்தும் போயிட்டாங்க. அதன் பிறகு எதுவுமே நடக்காதது போல தேவப்பா அங்கிருந்து தப்பி போயிட்டாரு. இது பற்றிய தகவல் அறிந்ததுமே லிங்குசுகர் போலீசார் வந்து விரைந்து வந்து விஜயலட்சுமியுடைய உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வச்சிருக்காங்க. இது குறித்து போலீசார் நடத்திய விசாரணையில தான் கள்ளத்தொடர்பை கைவிட்டதால விஜயலட்சுமியை அவருடைய மருமகனான தேவப்பாவை கழுத்தை இறுக்கி கொலை செய்ததும் தெரிய வந்திருக்கு. இதையடுத்து தலைமறைவாக இருந்த தேவப்பாவை போலீசார் அதிரடியாக கைதும் செய்தனர். இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு.